குளோரின்னு சொன்னாவே மகிமைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை விட அங்கே ஒரு பெரிய உற்சாகம் இருக்குன்னு சொல்லி என்னைக்கு தான் எனக்கு தெரியும். திருமதி அன்னாள் குளோரி அவர்கள் இலக்கியம்னா என்ன, கற்பித்தல்னா என்ன, மிக அருமையாக தன்னுடைய நிகழ்ச்சியை நிறைவேற்றுகின்ற ஒருவர். அவர் பக்கத்திலே அருமை புதல்வன், இந்த முறை புலமை பரிசிலே ஃபெகசன் ஆரம்பக்கல் பாடசாலையோடு இணைந்து வெற்றிகளை சூடிய ஒருவர். டீச்சர், இன்று நீங்கள் ஓடினீர்களே, எங்கே ஓடினீர்கள், எதற்காக ஓடினீர்கள், ஏன் ஓடினீர்கள் என்று சொல்ல முடியுமா?
ஆம், நன்றி. எங்களுடைய விஞ்ஞான பாட ஆசிரியர் ஆலோசகர் அவர்களே, இன்றைய இதழென வரலாற்றில் ஒரு ஒரு மைல்கல் என்றே கூற வேண்டும். அதாவது கடந்த எட்டு வருடங்களாக நடைபெறாமல் இருந்த ஒரு விளையாட்டு போட்டி நிகழ்வானது ரெண்டாயிரத்தி இரு இரு ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இன்றைய நாள் மிகவும் ஒரு சிறப்பான முறையிலே இந்த தொடர்ந்து போட்டிகள் நடைபெற்று வந்த வண்ணம் இருந்தன. இருந்தாலும் இன்றைய நாள் மிகவும் மாணவர்கள் உற்சாகத்துடன் இருந்தார்கள். அதாவது மெரத்தன் போட்டி, மெரத்தன் போட்டியில் மூன்று அணி மாணவர்கள் கலந்து கொண்டனர். பாரதி, வள்ளுவர், இளங்கோ என்ற வகையில். அந்த வகையில் மாணவர்களுடைய உடல் உளசார் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையிலாக அமைந்த இந்த விளையாட்டுப் போட்டியில் சிறப்பாக மாணவர்களும் பெற்றோர்களும் பழைய மாணவர்களும் இணைந்து இன்றைய நாள் இந்த சிறப்பான போட்டியில் எங்களுடைய ஒவ்வொரு ப மாணவர்களும் வெற்றி வாகை சூடியதை நாங்கள் நினைத்து மிகவும் பூரிப்படைகின்றோம். எங்களுடைய இதழென தமிழ் பாடசாலையில் இருக்கின்ற இந்த மாணவர்கள் மிகவும், அதாவது கற்றலில் மட்டுமல்ல, இதுவரை நாங்கள் கற்றல் விடயங்களில் சாதாரணமாக பார்த்து கொண்டிருந்த மாணவர்கள் இன்றைய தினம் மிகவும், அதாவது தன்னுடைய விளையாட்டு திறமைகளில், அதாவது ஒரு மரத்தன் போட்டி என்றாலே மிகவும் ஒரு கஷ்டமானதாக இருக்கும். அந்த வகையில் சிறிது களைப்பே என்று சிறப்பான முறையில் இந்த போட்டியை நிறைவு செய்து வெற்றி வாகை சூடியுள்ளனர். இது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
நிச்சயமாக டீச்சர். ஓஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்களை விற்று உருப்பட வாருங்கள் சொல்லவே தேவையில்லை, உருப்பட வந்திருக்கிறாங்க. ஒரு புள்ள கூட கீழே விழுவல டீச்சர். அவருடைய புன்னகை இதனால் தமிழ் வித்தியாலயத்தினுடைய சக்தி மிக்க எதிர்காலத்தை சொல்லுகின்றது. தம்பிக்கியும் நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளிகளை எடுத்தீர்கள். உங்க தம்பி தங்கச்சிக்கு என்ன ஐயா சொல்ல போறீங்க? சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அவருடைய தெளிவான அந்த புன்பொருவல் எங்களுக்கு செய்தியை சொல்லுகிறது. பதட்டம் இல்லாமல் வேலையை செய்யுங்கள் என்று சொல்லி எங்களுடைய பாடசாலை சிரேஷ்ட ஆசிரியர் திரு அன்னாள் குளோரி அவர்களுடைய இன்றைய நாள் பங்களிப்பு, அவர் எந்த நிகழ்ச்சியில சொன்னது போலவே பங்களிப்பு செய்கின்றார். இலக்கிய முயற்சியா என்ன, கற்பித்தல் என்ன, இதர அனுபவங்கள், இப்படித்தான் ஒரு ஆசிரியருடைய இலக்கணம் அமைய வேண்டும் என்பதற்கு இன்றைய நாள் சாட்சியாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் ஆசிரியரே. மீண்டும் நாங்கள் விரைவில் உங்களை சந்திப்போம்.
நன்றி சார், நன்றி.